அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்னென்னா, நம்ம திடீர் திடீர்னு எங்கேயாவது நடந்து போகும்போது தடுக்கியெல்லாம் விழுந்துருவோம், பார்த்துருக்கலாம். தடுக்கி விழுந்து ஐயோ அப்பா, சிலவாளுக்கு கால் உடஞ்சி ஃப்ராக்சர் ஆகியெல்லாம் நடந்திருக்கும். சிலவா விழுந்துட்டு அப்படி யாருக்கும் தெரியாமல் எந்திருந்தெல்லாம் போயிருப்போம். அந்த மாதிரியான தருணங்களை எல்லாம் நம்மளால் மறக்கவே முடியாது. ஆனால் சுவாமி அதில் கொடுக்குற ட்விஸ்ட் இருக்குது பாருங்க, எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். 2 அனுபவங்கள் இருக்குது. ஞாபகம் வரும்போதெல்லாம் அப்பப்போ சொல்லிடுவேன், ஏன்னா மறந்துடுவோம்ல, அதனால். ஸோ முதல் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதுக்கான காரணமும் அப்புறமா நான் சொல்கிறேன், அது ஞாபகம் வச்சுங்க. ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன், வண்டியில் ஏறி உட்காரும்போது முதல்ல அவர் உட்கார்ற, அப்புறம் குழந்தை உட்காருது, அப்புறம் நான் உட்காடுறேன். ஏறும்போது தடுக்கி அப்படியே கீழே விழறேன் வண்டியிலேருந்து. விழுந்துட்டு நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், யாராவது பார்த்தாலான்னு தான் பார்ப்போம். கரெக்டாக ஏறுற இடத்துலையே நடந்த சம்பவம் இது. அது முதல் செவ்வாய் அன்னைக்கு நடந்த உடனே நம்ம பக்கத்தில் இருக்கிறவ ஒருத்தர் ஓடி வந்து என்ன பண்ணா, ஒரு செங்கல்லோ இதை எடுத்து சுற்றி போட்டு, ஒன்றும் இல்லைம்மா நீ தைரியமாக போ அப்படின்னு சொன்னான். சுவாமியே வந்து சொன்ன மாதிரி இருந்தது, thank you அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் படியில் இறங்கி நடந்துட்டுருக்கேன், வந்துட்டுருக்கேன். வந்துட்டு கடைசி படியில் கால் வைக்கும்போது ஸ்லிப் ஆயிடுது. அப்படியே விழுந்து காலில் அடிபட்டுட்டு நான் என்ன குழந்தைய கூப்பிடுறதுக்காக நான் போயின்னு இருக்கேன். அதோடய போய் நின்னேன். நின்ன உடனே என் சிஸ்டர் மேலேருந்து பார்த்தா என்ன ஆச்சுன்னொன்னே, கால் இந்த மாதிரி அடிபட்டிருக்கணுன்னு, நீ வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவன் நடந்து போய் நான் கூட்டின்னு வந்துடுறேன்னு சொல்லி போகிறா, நடந்து போகிறா. என்னோட கால் கொஞ்சம் கொஞ்சமாக வீங்கிறது. ஓகே, நான் பாபாவை தான் உடனே கூப்பிட்டேன். பாபா குட்டி எனக்கு முடியல, காலெல்லாம் வலிக்கிறது அப்படின்னு. ஆனால் அதோடையே நான் யோசித்தேன், ஐயோ குழந்தை நடந்து வருவானே, அப்போ அது எல்கேஜியா, ஆமாம் எல்கேஜி படிக்கிறான், ஐயோ குழந்தை நடந்து வரணுமே, இல்லைன்னா அவள் தூக்குன்னு சொல்லுவான், இவ கஷ்டப்பட்டு தூக்கின்னு வரணுமே, வண்டி எடுத்துன்னு போயிடுவான்னு சொல்லிட்டு அந்த கால் வலியோடையே வண்டி எடுத்துட்டு போகிறேன்னா. ஸோ காலை கீழே வைக்க முடியல எனக்கு. ஸோ கண்டிப்பாக ஏதோ நல்லா நடந்திருக்குன்னு மட்டும் தெரிஞ்சது, நல்ல சம்பவம் கொடுத்துருக்காரு நமக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அவனையும் கூட்டின்னு சும்மா ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன், என்னால் பேலன்ஸ் பண்ண முடியறதான்னு பார்க்கலாம் அப்படின்னு. என்ன ஒரு தைரியம் அப்படின்னு யோசிக்கலாம், திமிரு தானே, ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியதானே. நான் ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டேங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டலுக்கே நான் போக மாட்டேன், சுவாமியை நினச்சின்னு உதியை சாப்பிட்டுன்னு உட்கார்ற ஆள். சரி உள்ளே வந்து உதியாவது சாப்பிட்ருக்கலாம், அதுவும் இல்லாமல் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு திருப்பியும் மேலே ஏறவே முடியல படியில். பாபா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறிட்டேன். ஏறி உட்காந்துட்டு கால் லேசாக ரொம்பலாம் வீங்கலை, இந்த அளவுக்கு வீங்கிடுது கால், இவ்வளோ இருக்குன்னா இவ்வளோ வீங்கிடுது, டபுளாக ஆயிடுது. அப்போது என் சிஸ்டர்கிட்ட சொல்கிறேன், புளிப்பத்து போடு, கொஞ்சம் பெயினாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணியெல்லாம் ஊற்றி முதல்ல கழுவிட்டேன். கழுவினதுக்கு அப்புறம் தான் இந்த புளிப்பத்து போடுறேன். அப்போது இவர் வந்து அப்போ தான் ஜாப்லேருந்து இங்கே வரார். வந்தோடனே என்ன இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார். இல்லை காலில் கடைசி படியிலேருந்து விழுந்துட்டேன், ஸ்லிப் ஆகிடுது, அதனால் அடிபட்டுடுது அப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாரு, நான் அடுத்து 2 நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன், தயவு செஞ்சு வா, நம்ம டாக்டர்கிட்ட போய் ஒரு தடவை காட்டிடலான்னு. இல்லை இல்லை நான் வரல, சாரி நான் வரமாட்டேன், பாபுக்குட்டி வேண்டான்னு சொல்லிட்டு நல்லா சொல்லிட்டேன். அப்புறம் உதியெல்லாம் தடவிட்டேன். அதெல்லாம் போனோடனே டக்கு டக்குன்னு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புளிப்பத்தும் போட்டுட்டேன், ஏன்னா வீக்கம் குறையணும் இல்லையா அப்படிங்கிறதுக்கு. ஆனால் கால் நான் அசைக்க முடியல.
அப்போ நான் பாபாவை பற்றி தான் நினச்சிட்டு இருந்தேன். சொல்லிகிட்டே இருந்தேன், பாபுக்குட்டி காலை நீ காப்பாற்றிட்டு, எனக்கு தெரியாது நீயாச்சும் உன் காலாச்சுங்கிற மாதிரி நான் விட்டுட்டேன். இப்போ இவர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், எனக்காக ஒரு சமாதானத்துக்காகவாவது வந்து நீ டாக்டர்கிட்ட காமிக்க வேண்டாம், ஒரு எக்ஸ்ரே மாத்திரமாவது எடு அப்படின்னு சொன்னார். எனக்கு அது கொஞ்சம் வேலிட் பாயிண்டாக இருந்தது. ஏன்னா அவர் ஊருக்கு போயிட்டாருன்னா குழந்தைய நான் தான் பார்த்துக்கணும், நடக்க முடியலன்னா குழந்தைக்கு கஷ்டமாயிடும், எனக்கும் கஷ்டமாயிடும். அப்போ நான் பாப்குட்டிகிட்ட கேட்குறேன், பாப்குட்டி நான் போட்டுமா அப்படின்னு. அப்போ ஒரு நான் பாப்குட்டிகிட்ட சொல்கிறேன். இவர் என்ன பண்ணுறார், எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு நியர்பை ஏரியாஸில் தேடுறார். தேடும்போது நான் பாப்குட்டிகிட்ட சொல்கிறேன், ஆக்சுவலாக நான் வரணுன்னு இருந்ததுன்னா உனக்கு ரிலேட்டடான ஏதாவது விஷயம் எனக்கு வரணும், வந்ததுன்னா அந்த இடத்துக்கு நான் வருவேன். இதுதான் எனக்கும் அவருக்குமா எப்பவுமே நான் அவருக்குள்ளே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அவர் அதை நிரூபிக்கணும். எனக்கு நீங்கள் தான் சொல்கிறேங்கிறது எனக்கு தெரியணும், அப்போ தான் நான் இங்கேருந்து மூவ் ஆவேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவர் ஃபோன் பண்ணோன்னே எடுக்கலைன்னோன்னே நான் என்ன பண்ணுறேன், நீ ஃபோன் பண்ணி பாருன்னு என்கிட்ட சொல்கிறார். ஃபோன் பண்ணி பாருன்னு சொல்கிறார். நான் ஃபோன் பண்ணுறதுக்கு எடுக்கும்போது நான் அவர்கிட்ட சொல்கிறேன், இது மிஸ் காலாக போயிடுத்துன்னா நான் கம்பல்சரி போக மாட்டேன், இது மிஸ் கால் ஆகிடுத்துன்னா கம்பல்சரி நான் போக மாட்டேன். இது ஃபோன் பண்ணி ஃபஸ்ட் காலில் செகண்ட் தேர்ட் ரிங்லேயே அவள் எடுத்துட்டான்னா நான் கம்பல்சரி நீங்கள் சொல்கிறத நினச்சி போகிறேன். இதுதான் நான் அவர்கிட்ட சொன்னது. அதில் முக்கியமானது என்னென்னா, அவர் ரிலேட்டடான ஏதாவது விஷயம் வந்தால் தான் நான் அதை நம்புவேன். மெடிக்கலுக்கும் பாப்குட்டிக்கும் என்ன ரிலேஷன்னு எதுவுமே இல்லை, புரியறதா நான் சொல்கிறது? ஆனால் எனக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்தால் நான் போவேன் அப்படிங்கிறதான் எனக்கும் அவருக்குமான ஒரு பேச்சு. ஓகே, அது பேசிட்டு நான் ஃபோன் அடிக்கிறேன், செகண்ட் ரிங்கில் அவள் எடுத்துட்டா. ஆக்சுவலாக அவர் ஃபோன் பண்ணும்போது எடுக்காதவா, நான் ஃபோன் பண்ணோன்னே செகண்ட் ரிங்லேயே எடுத்தா. எடுத்தோடனே நான் அப்படியே பாப்குட்டி அப்படியே நைஸாக பார்த்தேன், நீங்கள் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறது போல் இருக்கு அப்படின்னு. அப்புறம் எடுத்ததுக்கப்புறம் நான் அடுத்து ஹலோ சொல்கிறேன். சொன்னோன்னா அவள் சொல்கிறா, கிட்டக்க தான் இருக்குது, நீங்கள் சொல்கிற ஏரியாவுக்கும் இது ரொம்ப பக்கம் தான், நீங்கள் வாங்கன்னு சொல்கிறா. எனக்கு உங்கள் ஏரியா எதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நான் சொல்கிறேன் அவள்கிட்ட. அப்போ அவள் சொல்கிறா, அந்த கோர்ட் இருக்குல்ல அது பக்கத்தில், அப்புறம் ஒரு ஷாப் பக்கத்தில் என்னெல்லாம் சொன்னால் எனக்கு அதெல்லாம் தெரியல. பாபா கோவில் இருக்குல்ல அது பக்கத்துலன்னு சொன்னான். அதுக்கு ஆப்போசிட்லன்னு சொன்னோன்னே எனக்கு உண்மையிலேயே எனக்கு அவர் அப்படியே அப்படியே உம்மா கொடுக்க தோணுச்சு. ஏன்னா அவருக்கு ரிலேட்டடான விஷயம் ஒரு மெடிக்கேட்டட் ஃபார்மில் இருக்கக்கூடியவா எப்படி சொல்லுவாங்கிறதா மேட்டர். ஆனால் அதை சொல்ல வச்சு என்னை அங்கே வர வச்சார், அங்கே போக வச்சார். அங்கே நான் போகிறேன். போகும்போது ரொம்ப நார்மலாக நான் போனேன். போயிட்டு அந்த எக்ஸ்ரே எடுக்க டாக்டரெல்லாம் இல்லை, நீங்கள் அப்புறமா வாங்கன்னு சொன்னால், எங்களுக்கு டாக்டரை பார்க்க வேண்டாம், சும்மா இது எக்ஸ்ரே எடுக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு இவர் சொன்னார். உடனே நான் உள்ளே போகும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு ஒன்றுமே இருக்காது, தைரியமாக இருக்கேன்னா எனக்கு ஒன்றுமே, இதுதான் நான் சொல்கிறேன் அவகிட்ட, எனக்கு ஒன்றுமே இருக்காது, நீங்கள் எதுக்கும் என்னோட இது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னோன்னா, அந்த பையன் உனக்கு தான் எல்லாமே தெரியும்னா அதுக்கப்புறம் எதுக்குமா நீ இங்கே வர்றேங்கிற மாதிரியே பார்த்தான். அதை பற்றியே நான் கேரே பண்ணிக்கல. எடுத்தான், காலில் எல்லாம் எடுத்தோன்னே நான் நொண்டி நொண்டின்ட்டு வெளியில் வரேன். வெளியிலேருந்து கால் வீக்கம் இருக்குது அப்போவும், நொண்டி நொண்டின்ட்டு வெளியில் வரேன். வந்துட்டு நேரா வெளியில் வந்தோடனே பாபா கோயில் ஆப்போசிட்டில் இருக்குன்னு சொன்னான்ல, நான் அதை பார்க்குறேன். நேராக எனக்கு நான் அவர்கிட்ட கேட்குறேன், நம்ம அந்த பாபா கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னு. யாருமே இருக்க மாட்டா, பரவாயில்ல நம்ம போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு. நான் உடனே பாபா நடந்து நடந்து கிராஸ் பண்ணி நான் போயிட்டேன். அந்த உள்ளே போயிட்டு நான் பாபுக்குட்டி அப்படியே பார்க்குறேன், அப்படியே சிரிச்சுட்டு உட்காந்துருந்த மாதிரி இருந்தது. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், உன்னை பார்க்க வைக்கிறதுக்காக தானே எனக்கு இந்த அடியை கொடுத்தேன், எனக்கு ஒன்றும் இல்லை தானே அப்படின்னு தான் கேட்டேன். அப்படியே கண்ணீர் சொட்ட சொட்ட நான் அவரை சுற்றி வந்தேன். அவர் தரிசனம் பண்ணுறதுக்காக தான் இதை கொடுத்தாரு அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. இல்லைன்னா நான் அங்கே போயிருக்க வாய்ப்பே இல்லை. இன்னும் அந்த பாபாவுக்கு ஒரு பேலன்ஸ் இருக்குது, அவருக்கு ஒரு ஷால் வாங்கி போடணும்னு நான் வேண்டின்னு இருக்கேன். அது இன்னும் கொடுக்கல. பாபுக்குட்டி அதை சொல்ல வைக்கிறது, என்னை ஞாபகப்படுத்துறது, நான் கண்டிப்பாக எடுத்து போட்டுடுவேன். ஓகே. அப்புறம் அவரை சுற்றி 3 தடவை சுற்றி வந்துட்டு நொண்டி நொண்டியே வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தா எவ்ரி திங் ஓகே, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு. அவர் நினச்சிருந்தா அந்த இடத்துல ஒரு கிராக் கொடுத்துருக்கலாம், என்ன ஒரு பிரச்சனை வேணால் கொடுத்துருக்கலாம். கால் வீங்கிச்சுனாலே உங்களுக்கு தெரியும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, பிளட் சர்க்குலேஷன் பிளாக் ஆகுறதுன்னு. எதுவுமே இல்லாமல் ஒரே கம்ஃபர்டபுளாக 3 நாள் அதுக்கப்புறம் அந்த வீக்கம் குறைஞ்சிருது. நம்பிக்கை தான் நான் சொல்லுவேன். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட நம்மளுடைய நம்பிக்கையை பொறுத்த விஷயம்தான். நான் கான்ஃபிடெண்ட்டாக நம்பினேன் எனக்கு எதுவுமே இல்லைன்னு, அதையே தான் வந்தது எனக்கு. அவர் மருத்துவராக இருந்து அவரே எல்லாத்தையும் கொடுக்கும்போது நான் யாருக்கிட்ட போய் காமிக்கணும் இல்லையா? ஆக்சுவலி நான் முதல் செவ்வாய்க்கிழமை மேலேருந்து கீழே விழும்போது இடுப்பில் அடிபட்டு இருந்ததுன்னா என்னால் நடந்திருக்க முடியாது. கடைசி படியில் கால் வச்சு ஸ்லிப் ஆனதை நான் மேல் படியிலேருந்து விழுந்திருந்தேன்னா எங்கே வேணால் தலையில் கூட அடிபட்டிருக்கும். கர்மாவை மாற்ற முடியாது, ஆனால் அவர் நினைச்சா மலையை மடுவாக்கி கொடுத்துருவார் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக தான் எனக்கு தோணித்து. ஸோ அவர் நம்பிக்கை மாத்திரம் வச்சுட்டோன்னு வைங்களேன், நம்மளுக்கு வர எல்லாமே சின்னதாக போயிடும். எனக்கு அதில் பரிபூர்ணமாக நம்பிக்கை இருக்குது. அடுத்தது வந்து அவனுக்கு பயங்கரமான காய்ச்சல், 103. டைம் பார்த்தா ராத்திரி 11:15. நாங்கள் மருந்து 2-3 தடவை கொடுத்துட்டோம். குழந்தைக்கு காய்ச்சல் விடுறது திருப்பியும் 102 103க்கு போயிட்டே இருக்கு. அதை நான் இந்த பதிவில் இல்லை, அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன்.
டிசம்பர்
1ஆம் தேதி அன்னைக்கு நம்மளுக்கு பாபா பிளஸ் பண்ணியிருக்கார். சுதர்சன ஹோமம் வைக்கணும் ஏகாதசி அன்னைக்கு, திங்கக்கிழமை. யோசிச்சு பாருங்க, சிவனோட நாமத்தை சொல்ற நாள் அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போனா பெருமாளோட பேரையும், பெருமாள் கோயிலுக்கு போனா சிவநாமத்தையும் சொல்லணும்னு சொல்லுவா. திங்கட்கிழமை ரொம்ப முக்கியமான நல்ல விசேஷமான காலம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, சந்திரன் தான் அதற்கு அதிபதி கிரகங்களில். ஸோ சந்திரன் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறவர், மனோநிலையை கண்ட்ரோல் பண்ணுறவர், இதெல்லாம் உண்டு. ஸோ அது நம்மளுக்கு நல்ல ஸ்டெபிலிட்டியாக கொடுக்கணும், நம்மளுக்கு புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்கணும். நம்மளுக்கு எப்போவுமே மைண்டு வேவரிங்காக இருக்குது, தடைகள் நிறைய வருது. நீங்கள் கான்ஃபிடென்ட்டோட ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கும் நம்மளுடைய லெஸ் கான்ஃபிடென்ட்டோட ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதனுடைய அவுட்புட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கான்ஃபிடெண்ட்டாக பண்ணும்போது, சந்தேகத்தோடு பண்ணும்போது அந்த ரிசல்ட் வராது அப்படின்னு நம்மளுக்கே தெரியும் இல்லையா? ஸோ திங்கக்கிழமைக்கு அவ்வளோ வேல்யூ உண்டு. அது மட்டும் இல்லை, நம்ம திருப்பதியில் பெருமாள் அவரை சொன்னாலே திங்கள்காரன் தான் சொல்லுவா. ஸோ அந்த ரிலேட்டட் ஏகாதசி அன்னைக்கு நடக்கிறது. அதற்கான சங்கல்ப தட்சிணைன்னு பார்த்தா 322 ரூபாய் கொடுத்துருக்கார். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்மளுடைய டிவோட்டீஸ் வந்து 2-3 பேர் கேட்டிருந்தா, எனக்கு சுதர்சன ஹோமம் எப்போ வரும்னு சொல்லுங்கன்னு. ஆக்சுவலி குணசுந்தரின்னு ஒரு சாய்ராம், ருக்மணி சாய்ராம் அண்ட் ரேணுகா சாய்ராம் 3 பேருமே சொல்லியிருந்தா. கேட்டுட்டே இருந்தா, எனக்கு தெரியாது சாயி அப்படின்னு நான் சொன்னேன். சுவாமி கொடுத்தது சுதர்சன ஹோமம் தான் எனக்கு அவ ஞாபகம் தான் முதல்ல வந்தது. அவள்கிட்ட மாத்திரம் ஃபோன் பண்ணி சொன்னேன், சுவாமி அதுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கான். அவளுக்கு பயங்கர குஷி ஆயிடுத்து, ரொம்ப சந்தோஷமாயிடுத்து. ஏன்னா அவள் கேட்டுட்டு இருந்ததே சுவாமி கொடுத்தோன்னே பிளஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுத்து அவளுக்கு. ரொம்ப சந்தோஷம் சாயி, thank you so மச்ன்னு சொன்னான். ஸோ நீங்களும் இந்த சுதர்சன ஹோமத்தில் பங்கெடுத்துக்கணும்னு நினச்சேன்னா கம்பல்சரி கீழே தெரியிற அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரம் எல்லாம் கொடுங்கோ. சுதர்சன ஹோமம் பண்ணாலே எவ்வளோ பெரிய விசேஷம்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. தடைகளை நீக்கி நம்மளுக்கு சக்ஸஸை கொடுக்க கூடிய ஒரு ஹோமம் அது. என்ன பயம் இருந்தாலும் நீக்கிடும். சுதர்சன சக்கரம் தான் கிருஷ்ண பகவான் வச்சுட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியும். அதற்கு அவ்வளோ பவர்ஃபுல் உண்டு. வீட்டில் எந்த காரியம் பண்ணுறோம் இல்லை, கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவகிரக ஹோமம் எல்லாம் கம்பல்சரி பண்ணுவோம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த சுதர்சன ஹோமத்தை நம்மளுக்கு பிளஸ் பண்ணியிருக்கார் சுவாமி. ஸோ எல்லாருக்கும் அவரோட அனுகிரகம் கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆகிரகமே. ஸோ நீங்கள் பங்கெடுத்துக்கணும்னு நினச்சால்னா கீழே தெரியற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் கலந்துக்கலாம். எல்லாருக்காகவும் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். சுவாமியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணுங்கிறதா நம்மளுடைய ஆகிரகம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் babavumnaanum. மீண்டும் சந்திப்போம். நமஸ்காரம்.